ஓம் சக்தி. சக்தியில் 30 ஆண்டுகளுக்கு முன்னால் மருவத்தூரில் ஒரு விழா. ஒரு பக்தர் அவர் ஓம் சக்தி பீடத்துக்கு முன்னால் நின்று அந்த விழாவை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார். அப்போ நடந்த வான வேடிக்கையில் அவருடைய கண்ணு திடீர்னு போயிருச்சு. அது அவர் அழுது புலம்புறதை பார்த்து நம்ம குரு அம்மா அவர்கள் என்ன பண்ணாங்க, கருவறைக்குள்ளே போய் தீர்த்தம் விபூதியும் எடுத்துட்டு வந்து அவர் நெத்தியில் வச்சு விட்டு தலையில் கொஞ்சம் போட்டு அந்த தீர்த்தத்தால் மூஞ்சியில் அடித்தாங்க. அவ்வளோதானுங்க, போன கண் பார்வை மறுபடியும் வந்துருச்சு. அடுத்து பாருங்க, தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரத்தநாடு அப்படின்னு ஒரு இடம். அங்கே பையன் குடும்பம் எல்லாமே அம்மா பக்தர்கள். அந்த அம்மாவுக்கு 19 வயசுல ஒரு பையன் இருக்கிறான். கொஞ்சம் சொன்னபடி கேட்காம இருக்கிறான். அவன் அவங்க அம்மா ஏதாவது திட்டுனாங்க அப்படிங்கிறக்காக வீட்டை விட்டு வெளியே போயிட்டா ராத்திரி ராத்திரியா. இங்கே தஞ்சாவூர் டவுனுக்கு வந்து அங்கே பார்க்கில் படுத்து தூங்கிட்டானுங்க. 2 நாளாக சோறு இல்லை. அப்போ ஒரு மோசடிக்காரன் வந்து, தம்பி வா, உனக்கு எங்கள் ஊரில் நல்ல வேலை இருக்குது, நான் உன்னை நான் ராஜா மாதிரி வச்சுக்கிறேன் அப்படி இப்படின்னு ஆசை வார்த்தை கூட்டி சொல்லி அந்த பையனை கூட்டிகிட்டு போயிட்டானுங்க. கூட்டிகிட்டு போய் ரயில்வே ஸ்டேஷனில் போய் டிக்கெட்டு வாங்குறான். டிக்கெட்டு வாங்கினா அது எங்கே சொல்கிறானுங்க, பாபநாசம் போகலாம்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறானுங்க. ஆனால் டிக்கெட்டு ரொம்ப தூரத்துக்கு வாங்கியிருக்கிறான். இந்த பையனுக்கு அப்போ சந்தேகம் ஆகுது. ஆனாலும் இருந்தாலும் மந்திர சுட்டம் மாதிரி அவன் பின்னாலே போயிட்டுருக்கானுங்க. அப்படி போகும் பொழுது அங்கே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. அந்த பிள்ளையார் கோயிலில் அம்மா ஒரு 10 வயசு சிறுமியாக காட்சி கொடுத்து, மகனே உன் உயிருக்கு ஆபத்து, உடனடியாக இவனிடம் செல்லாதே, உடனடியாக உன் தாயிடம் செல் அப்படி சொல்லி தன்னுடைய நீட்டிய கையிலிருந்து குங்குமத்தை அப்படியே அருவி மாதிரி கொட்டி கொடுத்ததுங்களா அவனுக்கு. அந்த பையனை வாங்கி அதை நெத்தியில் வச்சோன்னே அவனுக்கு நல்ல புத்தியும் வந்துடுச்சு. அடுத்து என்ன பண்ணுறானுங்க, இவங்ககிட்ட தப்பிக்கணுமே, அதுக்காக டீ குடிக்க இப்போ குடிச்சிட்டு வர்றேன் அப்படி சொல்லி அந்த கடத்தல்காரன் கேட்குறான். அவனுமே எனக்கு கால் வலிக்குது, நீ வேணா போய் குடிச்சிட்டு வான்னு சொல்லி பணம் கொடுக்குறானுங்க. அதை வாங்கிட்டு இந்த பையன் அப்படியே டீ குடிக்கிறான், நைஸாக அப்படியே தப்பிச்சு வந்துட்டானுங்க. தப்பிச்சு வந்தவன் சொந்த ஊர் வந்து சேர்ந்துட்டான். ஆனால் அவங்க வீதியில் நுழையும் பொழுது அவனுக்கு மறுபடியும் தயக்கம், எப்படி கோவிச்சுட்டு போயிட்டு மறுபடியும் அம்மாட்ட போகிறது, எந்த மூஞ்சியை கொண்டு போய் முடிக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு போகாமல் தயங்கி நிற்கிறானுங்க. ஆனால் மறுபடியும் அம்மா நேற்று எப்படி அந்த சிறுமி ரூபத்தில் காட்சி கொடுத்து அதே மாதிரி மறுபடியும் காட்சி கொடுத்து அவன் கன்னத்தில் பலார்னு ஒரு அறை விட்டு, தயங்காமல் உங்கள் அம்மாட்ட போ, இனிமேல் உனக்கு நல்ல காலம் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிருச்சுங்க. அப்புறம் அவனும் அடி வாங்கினவனால் நல்ல புத்தி வந்து அவங்க வீடு வந்து சேர்ந்தானுங்க. அந்த அர்த்த ராத்திரியில் அந்த தாய் மன்றத்துக்கு போயிங்க அம்மா படத்தை கட்டி பிடிச்சி கதறி அழுதுங்களாமா. எப்படி பாருங்க. அடுத்து பாருங்க, இன்னொரு பக்தர், அந்த அம்மா பெண், 1980 ஆடி போகிறதுக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணிட்டு வீட்டுக்கு போகுது. அதுக்கு வரப்போகிற கஷ்டம் என்ன அப்படின்னு ஒன்றும் தெரியாது. அந்த நிலையில் நம் குரு பகவான் அவர்கள் அந்த பெண்ணுடைய கனவுல போய், மகளே 26 வாரம் என் மண்ணுக்கு வா, உன் குறைகளை நீக்குகிறேன் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. இதே வந்து அசால்ட்டாக இருக்குது, அது நம்மளை நல்லா தான் கூட என்ன பிரச்சனை போ அப்படின்னு சொல்லி. இந்த நிலையில் இது வந்து அம்மாவை கும்பிட்டாலோ அல்லது அம்மா மாத்திரங்கள் படித்தாலோ கஷ்டம் அதிகமாகுது. எனவே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க அதை இதையும் சொல்கிறத கேட்டு அந்த படத்தை கொண்டு விநாயகர் கொண்டு வச்சிருச்சுங்க. வச்சவனால கஷ்டம் மேலும் அதிகமாகிடுச்சு. அப்புறம் உறுதியோட மறுபடியும் மன்றத்தை கொண்டு வந்து வீட்டிலேயே வச்சு நல்ல ஒரு மனதோட நல்ல வழிபாடு செய்து மன்றத்துக்கும் போகுது. இப்படி போயிட்டு இருக்கிறப்போ அம்மா சொன்ன மாதிரி அந்த 26 வார்த்தையை ஆரம்பிச்சிருச்சு. அவர் மில் வேலைக்கு போயிட்டு இருந்தாருங்க வீட்டுக்காரரு. அது ஆள் குறைப்பு மூலம் அவருக்கு வேலை போயிடுச்சுங்க. தன்னுடைய மகன், ஒரே மகன், அவன் வந்து இப்போ பைத்தியக்காரனாட்டு இருக்கானுங்க, தன்னிலை மறந்து இருக்கிறான். சாப்பாட்டுக்கும் வழி இல்லை, எல்லா நகைகளும் ஒவ்வொன்றா அடமானம் வச்சாச்சு. குடியிருக்கிற வீட்டில் கொழுந்தனாக்காரி கேஸ் போட்டா, புருஷனுடைய தங்கச்சி எனக்கும் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி. எனக்கு நடுவில் அந்த அம்மா அப்படியே போராடிக்கிட்டு மருவத்தூர் வந்துட்டே இருக்கிறாங்க. 25 வாரம். 26வது வாரம் வரும்பொழுது தாலியில் உள்ள குண்டுமணியெல்லாம் விற்று தான் வர்றாங்க. அப்படி வரும்பொழுது சித்ரா பௌர்ணமி 26 வாரம் முடியுது. அம்மா அவர்கள் அந்த பெண்ணை அழைத்து பேசி 1001 ரூபாய் பணம் கொடுத்து அனுப்பி வச்சாங்க. அந்த அம்மா வீடு வந்து சேர்ந்தது. அன்னைக்கே புருஷனுக்கு மறுபடியும் அதே மில்ல வேலை கிடச்சிருச்சுங்க. பையனுக்கு புத்தி சுவாதீனமெல்லாம் சரியாகி நல்லா ஆகிட்டானுங்க. எல்லாமே நன்மையாக நடந்தது. எப்படி பாருங்க சக்திகளே. அடுத்து பாருங்க, சக்தி விண்மணி பற்றி கேள்விப்படுறீங்க. முன்னெல்லாம் அவர் சக்தியில் நிறைய எழுதியிருக்காருங்க. அடிகளார் அடிப்பொடி அப்படின்னு சொல்லி கூட அவர் அடைமொழி போட்டு பாருங்க. அவரு ஒரு சமயம் சாமியாராக போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து ஏதோ ஒரு மடத்தில் இமயமலையில் பேர் பதிவேன்னு வச்சு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டாருங்க. இந்த நிலையில் அம்மா அவர்களுடைய கனவுல போய், மகனே, நீ தெரு தெருவாக பிச்சை எடுப்பதற்காகவா நான் ஆதிபராசக்தியாக அவதாரம் எடுத்து வந்திருக்கிறேன். என்னிடத்தில் வந்தவன் எவனுக்குமே பிச்சை எடுக்கும் எண்ணமே வரக்கூடாது. நேர்மையாக தொழில் செய்து நியாயமான லாபம் வைத்து அந்த பணத்தை ஆன்மீக முன்னேற்றத்திற்கு செலவு செய். இது தவத்தை விட மிகவும் கடினம், ஆனால் மேலானது அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சாங்களாம். அது பின்னாலிங்க அவர் அந்த எண்ணத்தையே விட்டுட்டாருங்க சக்தியில. அடுத்து பாருங்க, திருவண்ணாமலை பக்கத்துல இங்க ஒரு சலவை தொழிலாளி. அவர் வந்துங்க மாசம் மாசம் பௌர்ணமியான திருக்கலங்குன்றங்க ஒரு ஊர் பேரு, அங்கிருந்து மருவத்தூருக்கு சைக்கிளே வந்துடுவாருங்க. அந்த நிலையில அவங்க ஊர்ல வந்து திருட்டு பயம் அதிகமாகி போச்சு. அதனால சம்சாரம் சொல்லுது, நீங்க தான் மாசம் மாசம் போயிட்டு இருக்கீங்களே, இந்த மாசம் தான் சரியில்லாமல் இருக்குது ஊருக்குள்ள, எல்லாம் திருட்டு பரட்டன் எல்லாம் பயப்படுறாங்க ஊர் சனமே, இந்த மாதம் போகாமல் எல்லாருக்கும் சரியானவங்களும் அடுத்த மாதம் போங்களேன்னு சொல்லி அந்த சம்சாரம் சொல்லுது. ஆனால் நம்ம பக்தர் என்ன பண்ணுறாரு, அம்மாவுடைய பக்தர், நான் அங்கே போனால் அம்மா உனக்கு இங்கே வந்து காவல் இருக்கு, நீ தைரியமாக இருப்போ, பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் எடுத்துட்டு கிளம்பிட்டாருங்க. இது இரவு, சின்ன கை குழந்தை ஒன்று இருக்குது, அது பக்கத்தால் போட்டு படுத்துட்டு இருக்குது, பயந்துக்கிட்டேன். அப்போ பார்த்தா திண்ணையில் யாரோ வந்து உட்கார்றாங்க. இதை யாரோ வந்து உட்காராங்களே சந்தேகப்பட்டு பார்க்குது. முந்தின இரவுங்க, மணி 7-8 தான் இருக்கு. பார்த்தா நம்ம குரு பகவான் அவர்கள் திண்ணையில் உட்காந்துருக்குறாங்க. உட்காந்துக்கிட்டு, ஏன் பயப்படுறேன், அவன் கோயிலுக்கு போனால் என்ன, நான் பார் காவலுக்கு வந்திருக்கிறேன், நீ தைரியமாக தூங்கு, நான் வெளியேறுவார் இங்கே தான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு சொல்லி அம்மா அந்த பெண்ணுக்கு தைரியம் கொடுத்து போய் படுத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த பெண்ணுமே கதவை தாழ போட்டுக்கிட்டு போய் நிம்மதியாக படுத்து தூங்கிடுச்சுங்க. அப்புறம் காலையில் எந்திரிக்குது. எந்திரிச்சவனால அது ஞாபகமே வருது, நேற்று இரவு வந்தது மேல்மருவத்தூர் அடிகளார் சாமி, ஐயோ அவங்கள வீட்டுக்குள்ள வாங்கன்னு கூப்பிடாம விட்டோமே, கால் விழுந்து கும்பிடாம விட்டோமே, ஆசீர்வாதம் வாங்காம விட்டுட்டோமே நினச்சி தடாபுடான்னு கதவை திறந்து வெளியே வந்து பார்த்தாங்க. அங்கே திண்ணையில் நம் குரு பகவான் இல்லை, மறைஞ்சிட்டாங்க மாயமா. எப்படி சக்தியில? ஓம் சக்தி.